தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டில் உள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களால் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ண முடியும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கு அனைவரும் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. எக்ஸாமுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டில் உள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகியிருக்கிறதான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட் ஓப்பன் ஆனதும் லெஃப்ட் சைடில் ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸ்டர்னல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். ரைட் சைட் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் நிரந்தர பதிவு விவரங்கள், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் டேஷ்போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர்டு யூசர் லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நெட் சென்டர் மூலமாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளை பண்ண நெட் சென்டர்லேயே உங்களுக்கு குறித்து கொடுத்துருப்பாங்க. லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் சரியாக டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய லாகின் ஐடிக்கான டேஷ்போர்டு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த கேண்டிடேட் டேஷ்போர்டு பேஜில் கரண்ட் அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Combined Civil Service Examination Group four சர்வீஸுக்கு நேராக ஸ்டேட்டஸில் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கோங்க. ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஜென்ரேட் ஆகலை. ஹால் டிக்கெட் ஜென்ரேட் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்ச் ஐகான் போட்ட அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு இதற்கு முன்பு என்னென்ன எக்ஸாம்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறீங்களோ அந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி எல்லாமே அதில் ஷோ ஆகும். So Combined Civil Service Examination Group four சர்வீஸுக்கு நேராக அப்ளிகேஷன் ஐடி ஜென்ரேட் ஆகியிருக்கும். அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இதற்கு முன்பு எட் டு பி ஜென்ரேட்டட்னு சொல்லிட்டு இருந்திருக்கும். தற்போது அது ஜென்ரேட் ஆகியிருக்கும். குரூப் ஃபோர் ஹால் டிக்கெட்டில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் உங்களுக்கான எக்ஸாம் நம்பராக இருக்கும். உங்களுக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகியிருந்தால் உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கப்பட்டுள்ளது. விரைவில் உங்களுக்கு ஹால் டிக்கெட் ஜென்ரேட் ஆகிடும். மேலும் ஹால் டிக்கெட்டில் எக்ஸாம் சென்டரும் உங்களுக்கு பதிவாகி வந்துடும். ஒருவேளை நீங்கள் அப்ளிகேஷன் சரியாக போட்டு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரலைன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு பதிலாக எட் டு பி ஜென்ரேட்டட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருந்ததுன்னா டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடியை சொன்னீங்கன்னா அவங்க உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.